நம் வாழ்க்கையில் கோபம் எல்லாருக்கும் வரும். ஆனால் அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் அது நமக்கும் நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கும் துன்பம் தரும். இன்று புத்தர் கூறிய ஒரு சிறிய கதை மூலம் அந்த ரகசியத்தை பார்ப்போம். ஒரு நாள் புத்தர் தனது சீடர்களுடன் நடைபயணம் செய்து கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் ஒரு மனிதன் மிகவும் கோபமாக வந்து புத்தரை திட்டத் தொடங்கினான். சீடர்கள் கோபத்தில் எழுந்து அந்த மனிதனிடம் எதிர்த்து பேச தயாரானார்கள். ஆனால் புத்தர் சிரித்து கொண்டே அமைதியாக இருந்தார். சீடர்கள் ஆச்சரியப்பட்டு கேட்டார்கள், குருவே, இவர் உங்களை இவ்வளவு அவமதிக்கிறார், நீங்கள் ஏன் கோபப்படவில்லை? அப்போது புத்தர் மெதுவாக சொன்னார், ஒரு மனிதன் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க நினைத்தால் அதை நீங்கள் ஏற்கவில்லை என்றால் அந்த பரிசு யாரிடம் இருக்கும்? அதை போல்தான் நான் அவருடைய கோபத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, அதனால் அது அவரிடமே உள்ளது. எனக்கு அமைதிதான் உள்ளது என்று கூறினார். கோபம் என்பது நாம் ஏற்கும்போது மட்டுமே நம்மை பாதிக்கும். நாம் அதை ஏற்காமல் விட்டுவிட்டால் நமக்கு அமைதி கிட்டும். இந்த கதையை நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள்? உங்களுடைய அனுபவத்தை கமெண்டில் எழுதுங்கள். இப்படிப்பட்ட கதைகளை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.